அதாவது சென்னையில் இப்போ தான் ஒரு நாலஞ்சு நாளைக்கு முன்னாடி ஒரு கிரிமினலாக ஒரு அக்யூஸ்டை வந்து விடுதலை பண்ணாங்க, தஷ்வந்த் அப்படிங்கிறவனை. ஸோ அந்த பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினேழில் ஒரு ஆவடி பக்கத்தில் ஒரு பொண்ணை வந்து, சின்ன பொண்ணு, ஒரு ஆறு வயசு மதிக்கத்தக்க சின்ன பொண்ணை வந்து பாலியல் பலாத்காரம் பண்ணி எரிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து இவனை கைது பண்ணிட்டாங்க. அவங்க அம்மாவும் இவன் தான், அவங்க அம்மாவையும் இவன் தான் கொலை பண்ணியிருக்கான்னு சொல்லிட்டாங்க. ஸோ அவனை வந்து புழல் சிறையில் அடைச்சிருக்காங்க. தீர்ப்பு வந்து நாற்பத்தாறு வருடம் கடுங்காவல் தண்டனை, அதுக்கப்புறம் தூக்கு தண்டனை சொல்லியிருக்காங்க. போதிய ஆதாரம் இல்லாத காரணத்தினால், இந்த பையன்தான் பண்ணலை பண்ணுனாங்கிற டிஎன்ஏ கரெக்டான ரிப்போர்ட் இல்லாதனால் இவனை விடுதலை செய்கிறாங்கன்னு ஒரு ஷாக்கான ஒரு ஜட்ஜ்மெண்ட் வந்து நீதிமன்றம் கொடுத்துருச்சு. அப்போ குற்றவாளி யார் அப்படிங்கிற அந்த கேள்விக்குறியோட இந்த கேஸ் நிற்கிது. ஸோ இது முடியறதுக்குள்ளே இன்னொரு கேஸ் பார்த்தீங்கன்னா, இப்போது நடந்த ஒரு எட்டாம் தேதி நடந்த விஷயம், மைசூரில் தசரா விழாக்களுக்காக இந்த இது போடுறாங்க இல்லையா, டென்டெல்லாம் போட்டு வியாபாரம் பண்ணுறாங்கல்ல. ஸோ அதுலேருந்து ஒரு குழந்தைய, ஒரு பத்து வயசு மதிக்கத்தக்க ஒரு பொண்ணை வந்து ஒரு நாதாரி இந்த கார்த்திக்குங்கிறவன் வந்து கடத்திட்டு போய் பாலியல் பலாத்காரம் பண்ணி சடலமாக அந்த ப பொண்ணை வந்து மீட் மீட்கப்பட்டது. அவங்க அப்பா அம்மா வந்து குழந்தைய காணோம்னு சொல்லி தேடி பார்த்தீங்கன்னா ஒரு அவங்க போட்ட டென்ட்லேருந்து ஒரு நூறு மீட்டர் தொலைவில் வந்து அந்த குழந்தைய கிடக்குது. ஸோ இவன் தான் அவன் வந்து பண்ணியிருக்கான்னு சொல்லிட்டு இவனை பிடிச்சிருக்காங்க. பிடிச்சி தப்பி ஓடும்போது காலில் சுட்டிருக்காங்க போலீஸ் வந்து. இப்போ ஆஸ்பத்திரியில் அவன் இருக்கான், இந்த கார்த்திக்குங்கிற நாய். ஸோ இந்த குழந்தைகளுக்கு எதிரான விஷயம் வந்து நாளடைவு நடந்துக்கிட்டே இருக்குது. பாலியல் தொல்லை, பாலியல் பலாத்காரம் அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கு ஒரு முடிவே கிடையாது அப்படிங்கிற மாதிரி நம்ம யோசிக்க வேண்டியதாக இருக்குது. அந்த அளவுக்கு வந்து ரொம்ப ஒரு கொடூரமான ஒரு விஷயம் இதெல்லாம் வந்து. ஸோ இந்த மாதிரி நாய்களெல்லாம் விடவே கூடாது. போதிய ஆதாரம் இல்லை, இவன் தான் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ரிலீஸ் பண்ணிடுறாங்க. ஸோ நீ நீதித்துறை எப்படி இது பண்ணுறாங்கன்னு தெரிய மாட்டேங்குது. குற்றவாளி பிடிச்சாச்சு, ஸோ அவனுக்கு தகுந்த தண்டனை வந்து கொடுக்கணும். இவனுக்கு தண்டனை கொடுக்குறத பார்த்து நிறைய பேர் இதை பண்ணுறதுக்கே அச்சப்படணும், பயப்படணும்.
கூறப்படுகிறது. மைசூர்ல தசரா வியாபாரத்துக்காக கலபுர்கி மாவட்டத்திலிருந்து பெற்றோருடன் வந்த பத்து வயது சிறுமி சாலையோரம் தூங்கிக் கொண்டிருந்த போது மாயமாக உள்ளார்.
அதை தான் இந்த இடத்துல நம்ம சொல்ல வர்றோம். ஸோ இனியும் வந்து இந்த மாதிரி நிகழ்வுகள் நடக்கக்கூடாது. இந்த மாதிரி பேராபத்து எந்த குழந்தைகளுக்கும் எதிராக வரக்கூடாது. ஏன்னா சின்ன சின்ன பொண்ணுங்க, என்னன்னே தெரியாத பொண்ணுங்க அந்த மாதிரி.
சற்று சிறுமி சடலமாக கிடப்பதைக் கண்டு அதிர்ச்சியடைந்த பெற்றோர் போலீசுக்கு தகவல் கூறியுள்ளனர்.
ஸோ அவங்களுக்கு எதிரான இந்த மாதிரி விஷயங்கள் வந்து ரொம்ப கண்டிக்கத்தக்கது.
சிசிடிவி அடிப்படையில் போலீசார் விசாரணை மேற்கொண்டதில் சிறுமியை கொன்றது சித்தலிங்கபுரத்தைச் சேர்ந்த கார்த்திக் என்பது தெரிய வந்தது.
சட்டங்கள் பய கடுமையாக்கணும். அப்போ தான் இதுக்கான ஒரு விடை கிடைக்கும் அப்படிங்கிறத இந்த காணொலி மூலமாக பதிவு செஞ்சுக்கிறோம். மீண்டும் சட்டங்கள் கடுமையாக்கப்படும், இந்த மாதிரி நடக்கக்கூடாது அப்படிங்கிறத மறுபடியும் பதிவு செஞ்சுட்டு விடைபெறுகிறேன்.
போலீசார் நெருங்கிய நிலையில் அவர்களை தாக்கிவிட்டு தப்பிக்க முயன்றதால் போலீசார் அந்த இளைஞரை சுட்டுக் கொன்றனர்.
நன்றி, வணக்கம்.